பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்தில் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு புகழஞ்சலியும் BSP மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு வீர வணக்கமும் விசிகவினர் செலுத்தினர். பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்தில் இன்று 7/7/2024 இன்று மாலை 6 மணியளவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரத்னவேல் தலைமையில் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு 165வது பிறந்த நாளை முன்னிட்டு விசிகவினர் பலர் புகழஞ்சலி செலுத்தினர். பின்னர் படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு வீர வணக்கம் கோஷமிட்டு 2 நிமிடம் மெழுகுவர்த்தி ஏற்றி மௌன அஞ்சலி செலுத்தி மத்திய மாநில தலித் தலைவர்கள் அனைவருக்கும் பாதுகாப்பு கொடு என்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பெரம்பலூர் நாடாளுமன்ற துணை செயலாளர் மன்னர் மன்னன், மாவட்ட துணை செயலாளர் கிருஷ்ணகுமார், வேப்பந்தட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் வெற்றியழகன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் எடிமுலகம், பெரம்பலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் மனோகரன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் பிச்சை பிள்ளை, பெரம்பலூர் நகர செயலாளர் சண்முக சுந்தரம், வழக்கறிஞர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் மணிமாறன், திருநாவுக்கரசு ஐயாத்துரை, மாவட்ட அமைப்பாளர் ஐயா கண்ணு, வேப்பந்தட்டை மேற்கு ஒன்றிய பொருளாளர் அ. பிச்சை பிள்ளை, மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் அண்ணாதுரை.